வணக்கம். இன்றைய செய்திகள். கள்ளச்சாராய மரணங்கள் அதிமுக போராட்டம். kallakurichi கள்ளச்சாராய மரணங்கள் குறித்து சரியான நடவடிக்கை எடுக்க தவறிய திமுக அரசை கண்டித்தும், சிபிஐ விசாரணை நடத்த வலியுறுத்தியும் அதிமுக பொதுச் செயலாளர், சட்டமன்ற எதிர்க்கட்சித் தலைவர், தமிழ்நாடு முன்னாள் முதலமைச்சர் எடப்பாடி கே. பழனிசாமி தலைமையில் அதிமுக சட்டமன்ற உறுப்பினர்களின் அடையாள உண்ணா விரத அறப்போராட்டம் இன்று ஜூன் 27, 2024 சென்னை, egmore, rajarathinamstadium அருகில் காலை 9 மணி அளவில் நடைபெற்றது. கள்ளச்சாராய மரணங்களுக்கு முடிவு கட்டுவோம், தடுக்க தவறிய திமுக அரசை வீட்டுக்கு அனுப்புவோம் என முழக்கமிட்டனர். இந்நிகழ்ச்சியில் அதிமுக அமைப்பு செயலாளர், வடசென்னை தெற்கு, கிழக்கு மாவட்ட கழக செயலாளர் d.jeyakumar, Royapuram பகுதிகழக செயலாளர் இ. அரசு உள்பட ஏராளமானோர் கலந்து கொண்டனர்.